தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா. இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் சலித்தாய், பேணி நான் கால் சலிப்பேன், படைத்தவள் கை சலித்து ஓய்ந்தானம்மா. அம்மா அம்மம்மா. பெற்றவள் உடல் சலித்தாய், பேணி நான் கால் சலிப்பேன், படைத்தவள் கை சலித்து ஓய்ந்தானம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பத்தும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும், இளமையில் கொடுமை இந்த மறுமை அம்மா. என்றும் இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா. இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பாரா உஷார் உஷாரா பாரா.
என்ன இது? காசிமன்னன் குழந்தை கனகவேந்தனை காணவில்லை என்று வந்தால் யாரோ ஒரு பெண் பிச்சை எடுத்துக்கொண்டு குழந்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். இதோ பார்க்கலாம்.
சண்டாளி
கள்ளி
காசிமணன் குழந்தை கனகவேந்தனை கழுத்திலிருந்து கொன்றுவிட்டு இந்த குழந்தையை வைத்து நீ பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னை மன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன் நான்.
ஐயா, நான் பட்ட சோதனையெல்லாம் போதாதா?
என்னது
நீங்களும் வந்து என்னை குலகாரி என்ற பட்டத்தை சுட்டி போகிறீர்களே.
இது உன் குழந்தையா?
இல்லை ஐயா, பிச்சை எடுக்க சென்றேன்.
நல்லா பார்.
சென்ற வழியில் ஒரு குழந்தை இறந்து கிடந்தது. என் குழந்தை போல் எடுத்து அழுது புலம்பிக் கொண்டு இருந்தனே தவிர நான் குலகாரி அல்ல. ஐயா, உங்களிடம் பேசுவதற்கு நேரமில்லை. நான் மயான காவல்.
இல்லப்பா மன்னா,
யாரது?
உங்கள் மகன் கனகவேந்தனை கொன்று விட்டால் ஒரு சண்டாளி, அவளை என்ன செய்ய வேண்டும்? ஆமா
உன்னுடைய குழந்தையை கொன்று விட்டானா?
ஆமண்ணா.
அப்படி என்றால் வீரவாகு இடத்திலே அழைத்து கொண்டு போய் ஒரே வெட்டாக வெட்ட.
இதோ எப்பொழுது யாரப்பா ஈசனத்தில் இருக்கிற ஈசானிய வீரவாகு யாரப்பா? காலையில போதையை போட்டு புளிச்சுனாத்தனாரு. ஒரு பெண்ணை தாங்கள் வெட்ட வேண்டுமாம், மண்ணுடைய கட்டளை. முகரிலே முழிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் சாமி. ஓஹோ, சரி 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 சரி. அடையாளம் இருக்குதுங்களா?
கில்லாக்கு கில்லாக்கு இந்த கில்லாக்கு கில்லாக்கு ஒரே
எங்க
நீ கட்டுக்காடு உனக்கு ஒரு அடிமையா?
வெட்டு.
என்னமோ தெரியல, காலங்காலத்துல இப்படி இருந்தா ஆள் ஒரு ஆள் பக்கத்துல வேணுங்க, அதான் அடிமைங்கிறாரு. யாரப்பா ஈசனத்தை மூலையில, ஈசானிய மூலையில யாரப்பா அடிமை? வணக்கம். இந்த கையில புடிங்க, உங்க எஜமான் கொடுத்திருக்கின்றார் வீரபாகு.
எஜமான் கொடுத்தாரு. வீரபாகு எது கொடுத்தாரு?
இதுல என்ன எழுதிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமா, கொண்டு அவர்களை வெட்ட வேண்டும்.
வெட்டிருங்க, அவ்வளவுதான்.
நீங்க தானே கொண்டு வந்தீங்க?
ஆமா, வெட்டிருங்க, ஒரே வெட்டியா வெட்டிருங்க.
சரி,
இன்னும் காலங்காலத்துல என்ன வெட்ட வர்றீங்க?
பிறகு நீங்க தானே வெட்ட சொன்னீங்க.
என்னை வெட்ட வேணாம், ஒரு பெண்ணை வெட்ட வேண்டும்.
பெண்ணை வெட்ட வேண்டும்.
சிசு கொலை செய்திருக்கிறார்.
அப்படியா?
அப்படியே கழுத்தை அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறார்.
அது யார் அந்த பெண்ணை?
இந்தோ பாருங்க, அங்க பாருங்க, திரும்பி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, சூரிய உதயமாக மட்டும் வெட்ட வேண்டும். இதோ அந்த பெண்ணைத்தானே வெட்ட வேண்டும்.
வெட்டு ஒண்ணு
துண்டு ரெண்டு. வெட்டுறதை வெட்டுறீங்க, தட்டி விட்டு வெட்டுங்க. மண்ணு இன்னும் ஒட்டி இருந்தாலும் ஒட்டி இருக்கு.
சரி.
சுவாமி, பார்த்தீர்களா?
கண்
என்னை குலகாரி என்ற பட்டத்தை சுட்டி போகிறார்களே, நான் குலகாரியா?
சந்திரமதி, நிச்சயமாக அந்த குழந்தையை நீ கொண்டிருக்க மாட்டீர்கள் கண்ணி.
எல்லாம் அந்த
அதை கூட
நிச்சயமாக அந்த குழந்தையை கொண்டிருக்க மாட்டீர்கள். அம்மா, இது ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவருடைய கட்டளை. என்னை மன்னித்து விடு தாரா, இந்த பாவியை மன்னித்து விடு.
சுவாமி, சுவாமி,
உனக்கு உயிருக்கு உயிராக இருக்க வேண்டிய பாவி, உன் உயிரை நான் போக்குவதற்கு துணிந்து விட்டேன். இந்த பாவியை மன்னித்து விடுமா. உனக்கு வாழ்வளிக்க வேண்டிய சண்டால பாவி, உன்னுடைய வாழ்வு அளிக்கப் போகிறேன். என்னை மன்னித்து விடு கண்ணே, என்னை மன்னித்து விடு. நம் பெற்ற மகன் இறந்து விட்டான்.
சுவாமி,
அவனை மயானத்துக்கு கொண்டு வந்து உன் கரத்தால் நீ கொல்லி வைத்து விடுவீர்கள். ஆமா, இந்த இடத்தில் நான் வெட்டி விட்டால் நீ இறந்து போய் விடுவீர்கள் கண்ணே.
சுவாமி,
நீ இறந்ததற்கு பிறகு இந்த பாவி என் கரத்தால் நான் உனக்கு கொல்லி வைத்து விடுவேன் அம்மா. முடிவில் நான் பிணமாக்கி விட்டான்.
சுவாமி,
எனக்கு கொல்லி வைப்பதற்கு யார் இருக்கின்றார்கள்? ஒருவருமே இல்லை. யாரும் இல்லாத ஒரு அனாதையாக போகின்றேன் அம்மா, அனாதையாக போகின்றேன் கண்ணே. இறைவா கண்ணே, இனிமேல் கணவர் என்று என் முகத்தை பார்த்து, மனைவி என்று நான் உன் முகத்தை பார்த்து அழுது கண்ணீர் வடித்து என்ன செய்வது? வெட்டாமல் விட்டு விட்டால் சத்தியத்துக்கு பங்கம் இருந்துவிடும். ஆமா, வெட்டித்தானாக வேண்டும். வா, கத்தி எடுத்து கரப்படி.
சுவாமி,
இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது, வெடித்து விடும் போல இருக்கிறது.
சுவாமி,
உன்னை விட்ட மனது உன்னை விட்ட மனது எனக்கு என்ன கூடும் பெண்ணே, உன்னை விட்ட மனது எனக்கு என்ன கூடும் பெண்ணே. கைகள் நடுங்குது, கண்கள் இருளுது. வா, வந்து விடுமா, அந்த ஆண்டவன் சொல்லிக்க வந்துவிடு, வெட்டித்தானாக வேண்டும். ஆண்டவன் மனைவியை வெட்ட மனமும் துணிந்தேன், மனைவியை வெட்ட மனமும் துணிந்தேன், மனைவியை வெட்ட மனமும் துணிந்தேன்.
நான் உன்னை விட்டு நேரத்தில் உன் கழுத்தில் பூமாலை விழுவதற்கு காரணம் உன்னுடைய மனதில் என்ன நினைக்கிறீர்கள் சொல்லுமா?
சுவாமி. இல்லை சுவாமி, வேறு ஒன்றும் நினைக்கவில்லை. என்னுடைய கணவர் என்னை விட்டு போகிறார். நான் இறக்கப் போகிறேன்.
ஆமா.
நான் இறந்ததற்கு பிறகு எனக்கு மறுபிறப்பு ஒன்று கொண்டு இருந்தால் நீங்கள் தான் கணவராக இருக்க வேண்டும், நான் தான் உங்களுக்கு மனைவியாக இருக்க வேண்டும்.
பிறகு பிறப்பொன்று இருந்தால் வா
நான் பெற்ற குழந்தை தான் நமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
கண்ணே,
நம்முடைய நாடே நமக்கு நாடாக வேண்டும். நம்முடைய நாட்டு மக்களே நமக்கு மக்களாக வேண்டும் என்றுதான் சுவாமி எண்ணினேன், தவிர வேறு எதுவும் நினைக்கவில்லை சுவாமி.
கண்ணே, இந்த பாவி மயானம் காத்து மதுக்குடம் சுமந்து வாய்க்கரிசி வாங்கி இந்த கரத்தால் கன்றறுத்து மீண்டும் அடுத்த பிறப்புக்கு மனிதனாக பிறந்தான். இந்த சண்டாளரே அடைய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? வேண்டாமா? வேண்டாம்.
சுவாமி,
நமக்கு இனிமேல் பிறப்பே வேண்டாம் என்று சொல்லி அந்த ஆண்டவன் விட்டேன். ஏனென்றால் நாம் என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை.
சுவாமி,
சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னவாகும்? மணி தீபமோய்ந்தால் ஒளி எங்கு போகும்? சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னவாகும்? மணி தீபமோய்ந்தால் ஒளி எங்கு போகும்? சிரித்தாலை சிரித்தாலை போதும் தெய்வங்கள் கூடும்.
சிரித்தாலும் போதும் தெய்வங்கள் கூடும்.
சிலை போல சாய்ந்தால் ஒளி எங்கு போகும்? குலமங்கை கூந்தல் கலைந்தாடலாமா? மலர் சூடும் கண்ணீர் மணவாளன் முன்னே. சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னவாகும்? மணி தீபமோய்ந்தால் ஒளி எங்கு போ?
மணமாலை கொண்ட மதுரை மீனாட்சி
மணமாலை கொண்டு மதுரை மீனாட்சி
நடமாட வேண்டும் நான் தேடும் காட்சி அலமேலு மங்கை துணை ஒன்று கண்ணே அலங்கார மஞ்சள் நிறம் காக்கும் அன்னை சுமை தாங்கி சாய்ந்தார் சுமை என்னவாகும் மணி தீபம் ஓய்ந்தால் ஒளி எங்கு போகும்.
என்ன காரியம் செய்ய துணிந்து விட்டாய்? அதிகால நேரத்திலே ஒரு பெண்ணை வெட்டுகிறாயே, பாவம் அல்லவா? என்ன பாவத்தை செய்தால் எதற்காக வெட்ட துணிந்து விட்டாய்?
ஒரு குழந்தையை கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது அந்த பெண்.
அப்படியா?
ஆமா
வேண்டாம், விட்டுவிடு, பிழைத்து போகட்டும்.
சுவாமி, இந்த பெண் குளத்தை கழுத்தை நெரித்துக் கொண்ட காரணத்திற்காக இந்த பெண்ணை வெட்ட வேண்டும் என்று எஜமானிட்ட கட்டளை.
இந்த பெண்ணை வெட்ட வேண்டும் நினைக்கிறாயா?
ஆமா,
முகத்தை பார்த்தாயா?
முகத்தை பார்த்தனா
எவ்வளவு பாவமாக தெரிகிறது.
பாவமா?
நான் வரவில்லை என்றால் ஒரு பாவத்தை நீ சுமந்திருப்பாய்.
இங்க பாருங்க சுவாமி, இந்த பெண் செய்ததே ஒரு பெரும் பாவம். ஒரு குழந்தை கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது.
அது இருக்கட்டும் ஹரிச்சந்திரா, அது இருக்கட்டும்.
இந்த பெண்ணை வெட்டி விட்டால் அந்த பாவம் என்னை சார்ந்து விடாது.
பெண்ணை விட்டுவிடு, பிழைத்து போகட்டும்.
இல்லை, எஜமான் இந்த வாக்குப்படி வெட்டித்தானாக வேண்டும்.
ஓஹோ,
நீ போயிடலாம்,
நான் போகட்டுமா?
போயிடு.
ஏன் அவ்வளவு கோபமாக பேசுகிறாய்?
எங்களை வாழத்தான் விடவில்லை.
அப்படி என்ன செய்து விட்டேன்?
இது எங்களை வாழத்தான் விடவில்லை. நிம்மதியோடு நாங்கள் சாவதற்கு விட்டுருவேன். புரியுதா? மீண்டும் அதற்காக வந்து வெட்ட வேண்டாம் என்று சொல்லி கூறிக்கொண்டிருக்கிறாய்.
ஒரு உயிரை எனக்கு முன்பதாக கொள்வதற்கு நான் விடுவேனா? அப்படி ஏறமில்லாதவனா நான்?
அப்படி என்ன பண்ண போறேப்பா?
வெட்டக்கூடாது என்று கூறுகிறேன்.
வெட்டுறேன்னு நான் சொல்றேன்.
வெட்டுகிறாயா?
ஆமா,
எங்கே முடிந்தால் வெட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம். மனைவியை வெட்ட.
அதோ பார்த்தாயா, 33 கோடி தேவர்கள் 44 ரிஷிமார்கள் கிண்ணர் கிம்புட அஷ்டத்திற்கு பாலர்கள் சிவானை ஈன்றெடுத்த சிவபெருமானே உனக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். நீயே நல்லவன், நீயே உத்தமன் என்று அத்தனை பேர் காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அயோத்திபுர நாட்டை உமக்கு தாரை பார்த்து கொடுக்கிறேன். உன்னுடைய மகன் லோகிதாசனை உயிரெழுப்பி தருகிறேன். கனக வேந்தனை உயிரெழுப்பி தருகிறேன். ஹரிச்சந்திரா.
அப்பா, எனக்கு வேண்டாம் சுவாமி.
வேண்டாமா?
எப்படி என்றால் மீண்டும் அந்த நாடு நகரத்தை நான் பெறுவதற்கு விரும்பவில்லை. காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஒருவருக்கு தானமாக இந்த நாடு நகரத்தை நான் தாரை வார்த்து கொடுத்தேன்.
அப்படியா?
இனிமேல் அந்த நாட்டை பெறுவதற்கு நான் விரும்பவில்லை.
ம்.
அதை விட இன்னும் ஒன்று, மயானம் காத்து மதுக்குடம் சுமந்து வாக்கரிசி வாங்கி கன்றறுத்து இத்தனையெல்லாம் செய்த பாவி இனிமேல் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து 56 நாட்டு மக்களை காக்கும் பொறுப்பாக அமர வேண்டும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஓ சரி.
எனக்கு வேண்டாம்.
ஹரிச்சந்திரா, நான் பார்த்து யாருக்கு வேண்டுமானால் கொடுக்கலாம் அல்லவா?
நீங்கள் பார்த்து யாருக்கு கொடுத்தாலும் எனக்கு சம்மதம்.
உன்னுடைய மகன் லோகிதாசனிற்கு இந்த நாட்டை பட்டத்தை சூடுகிறேன்.
தாங்கள் இஷ்டப்படி ஆகட்டும் சுவாமி.
நீ தெரிவித்தாயே. ஓஹோ, அது சொல்ல வேண்டாம்னு முடிச்சிருச்சோ?
எடுத்து குட்டி சேவர் ஆக்கிட்டு
வரட்டு வரட்டு, அது விடுறதில்லை.
இப்போ வந்து நாட்டை கொடுக்குறீங்க நீங்க.
ஆமா, நம்மளுக்கு எதுக்கு அத்தா சோட்ட ஆசை?
இல்ல, வந்துரு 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 வந்துரு.
மனதான் இந்த வீட்டு பொட்டணும் வீடு வர కొట్టుడే నిద్ర పోవు కదరా, నిద్రే పోడు కదా.
போவோம் அவ்வளோ போவோம்.
ముట్టి పెడతారంటే దేశీయ உடனே வச்சுக்கலாம். தேசியா அவள்கிட்ட கட்டிக்கிட்டு உடனே வச்சுக்கலாம். எல்லாம் உண்டெல்லாம்.
ஜெனரேட்டர் இல்லையா?